திருக்க கறி இந்த மாதிரி செய்து பாருங்கள். பிரட்டல் வறுவல் என்றும் சொல்லலாம். அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும்.
திருக்க சமைக்கையிலே அதன் ருசி ரொம்ப அதிகம்தானே. திருக்க சமைக்கையிலே அதன் ருசி ரொம்ப அதிகம்தானே. இந்த மாதிரி சமைச்சு பார்த்தா திருக்கையின் ருசி அதிகம். இந்த மாதிரி சமைச்சு பார்த்தா திருக்கையின் ருசி அதிகம். திருக்க சமைக்கையிலே அதன் ருசி ரொம்ப அதிகம் தானே. வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து திருக்க கொஞ்சம் தான், ஆனால் வந்து அதை வந்து குழம்பா இல்லாமல் இறுக்கமாக ஒரு பிரட்டல், ஒரு வறுவல் மாதிரி செய்யணும். அது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இப்போ ஒரு அளவான ரெண்டு பெரிய வெங்காயம், மூன்று பச்சை மிளகா சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். ரம்பையில் பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு சின்னதாக நசுக்கி போட்டு வெட்டி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சி அதையும் சின்னதாக வெட்டி வச்சிருக்கு. ஒரு கா கா முடி தேங்காய் அதை எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து அரைச்செடுக்கணும். அப்புறம் அரைப்போம், கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுப்போம். இது வந்து lemon juice. Okay, lemon juice கொஞ்சம் கொஞ்சம் பாதியில் பாதி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முந்நூறு கிராம் திருக்க சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான வெந்தயம் மட்டும்தான், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இவ்வளவுதான். வாங்கோ இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து சட்டி வச்சுட்டேன். சட்டியில் வந்து பெரிய மேச கரண்டியால் ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி வெந்தயம், வெந்தயம் மட்டும்தான் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்ப, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போடுவோம். வெந்தயம் வந்து கொஞ்சம் அந்த ஒரு முருகல் தன்மையாக வரணும், அதான் கொஞ்சம் நேரம் விட்டு நான் இப்போ வந்து இதை வந்து வடிவாக கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வடிவாக கிளறி போட்டு நான் இப்போ தேவையான அளவு உப்பு போடுறேன். நான் வந்து சின்ன கரண்டியால் ஒரு ஒன்றரை கரண்டி போடுறேன். தேவைன்னு சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். போதும் என்னன்னு சொன்னால் திருக்க கொஞ்சம் தானே, தேவைன்னு சொன்னால் அப்புறம் டேஸ்ட்டை பார்த்து போடலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் வதங்கி வரட்டும் நல்லா. இப்போ வந்து தேங்காயை அரைச்சி கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் இப்போ எழுபத்தஞ்சு வீதம் வதங்கிருச்சு பாருங்க, பொன்னுரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து மிளகாத்தூளை போடுவோம். நான் வந்து பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாத்தூள். உங்களுக்கு வந்து உரைப்பு கூட வேணும்னு சொன்னால் கொஞ்சம் உரைப்பு போடலாம். அதோட வந்து சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி மஞ்சத்தூள். இவ்வளவுதான். இது ரெண்டையும் போட்டுட்டு வடிவாக கிளறுவோம். கொஞ்சம் தூள் வெக்கி அடங்கட்டும். அடங்கினோன்னே மற்றது என்ன செய்யணும்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ. பாருங்கோ, ஒரு நிமிஷம் இதை தொடர்ந்து கிளறு நான். இப்போ வந்து தூள் வெக்கி அடங்கிருச்சு. இப்போ வந்து வெட்டி வச்ச திருக்கையை போடுவோம். திருக்கையை போட்டுட்டு எல்லாம் சே இப்போ வந்து இந்த உடனே கிளறேக்கில் வந்து திருக்கை வந்து உடையாது. அதால் வந்து எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கிளறலாம். சரியா? கிளறி போட்டு இப்போ வந்து தேசிக்காய் புளியை இப்போ விடணும். சரியா? தேசிக்காய் புளியை விட்டுட்டேன். சரியா? தேசிக்காய் புளியை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் கிளறுங்கோ. கிளறி போட்டு பிறகு தேங்காய் பால் விட. சரி பாருங்க, அந்த இப்படி இப்படி கிளறும் போது திருக்க வந்து அப்படியே பிஞ்சு போய் வராது. சரியா? இப்போ ஒரு நிமிஷமாச்சு. இப்போ நான் தேங்காய் பாலை அரைச்சி வச்சிருக்கேன். தண்ணி கொஞ்சம் விட்டு அரைச்சி எடுத்தேன் நான். இதை பாருங்கோ. இப்போ தேங்காய் பாலை விடுவோம். சரியா? விட்டுட்டு அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் விடுங்கோ. இப்போ எல்லாத்தையும் சேர்ற மாதிரி அப்படியே சரியா கிளறி போட்டு அடுப்பு அடுப்பை குறைச்சி விட்டோடையே இருக்கட்டும். இப்போ வந்து இதை வந்து லேசாக கிளறி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடணும். ஒரு நிமிஷம் மூடி போட்டு பிறகு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆச்சு. நத்திராக்கிறோம் பாருங்கோ, அந்த எண்ணெய் தன்மையெல்லாம் வந்துருச்சு. இப்போ அடுப்பை நிப்பாடி போட்டு சரிங்களா, ஒன்றுமே இல்லை. இந்த பாருங்கோ, லேசாக கிளறுங்கோ பாருங்கோ, அது அந்த திருக்க வந்து உடையாது, அப்படியே பதமாக இருக்கும். என்ன சொன்னால் அந்த தேங்காய் அரைச்ச தேங்காய் தானே, அது அதோட ஒட்டுனபடி இருக்கும். இப்போ பாருங்க, இது ஓகே, இவ்வளவுதான். இது வந்து ஒரு போல்டில் எடுத்து போட்டு காமிக்கிறேன் இப்படியே. அதுக்கு முன்னா அடுப்பை நிப்பாடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடுங்கோ, வெக்கி அடங்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு நிமிஷம் அப்படியே சட்டியோட விட்டுட்டு இப்போ எடுத்து போல்டில் போட்டுட்டேன். பாருங்கோ, திருக்க பிரட்டலன்னு சொல்லலாம், வறுவல்னு சொல்லலாம். அந்த தேங்காயோட தன்மையால் வந்து சூப்பராக வந்திருக்கு. நான் உப்பு கணக்காக போடலை, உப்பு கணக்காக இருக்குது. நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு சோறோட வந்து நேற்று வச்ச உருளைக்கிழங்கு ரசம் இதெல்லாம் சேர்த்து தான் சாப்பிட போகிறேன். அப்போ இந்த மாதிரி செய்து சாப்பிடல வந்து சுலபமாக செய்யலாம், நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். செய்து பாருங்கோ. இப்போ வந்து இப்படியே பாருங்க, அழகாக வந்து எடுக்கணும். என்ன சொன்னால் இனி வந்து திருக்க வந்து நல்லா வெந்திருக்கிறதுனால பிஞ்சு போயிடும். அப்போ அதில் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு இப்படியே இந்த மாதிரி பாருங்க, இதை எடுத்து போட்டுட்டு இந்த ரசம் இருக்குல்ல, அருமையான உருளைக்கிழங்கு ரசம். இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு இருக்கு உள்ள. அது இந்த நேற்று வச்ச உருளைக்கிழங்கு ரசம் இன்றைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அப்போ அந்த உருளைக்கிழங்கு ரசத்தையும் வந்து கொஞ்சம் இப்படி விட்டுட்டு இந்த மாதிரி குழச்சி அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும், சூப்பராக. அந்த ரசமே போதும். அதோட வந்து பாருங்க, இந்த திருக்க பாருங்க, எவ்வளோ பாருங்க, இப்படி அப்படி பொசு பொசுன்னு வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ இதையும் சேர்த்து இந்த மாதிரி குழச்சி போட்டு ரெண்டையும் அப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும்ன்றீங்க? ஆ சாப்பிட்டு பார்க்க போகிறேன், வாங்க பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான பாருங்க திருக்க வறுவல் பிரட்டல், அதோட வந்து நேற்று வச்ச உருளைக்கிழங்கு ரசம். உண்மையிலே அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். ஒரு வேளை சாப்பிட்டுட்டேன், இப்போ உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கணும். இங்கே பாருங்க, அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்குது. இது வந்து பெரியாக்கள் மட்டும் இல்லை, பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். திருக்க வந்து இந்த மாதிரி செய்யக்கல வந்து குழம்பாவும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யக்கல வந்து இந்த ரசத்தோட சேர்த்து சாப்பிடக்கல அது வேறு மாதிரி தான். உண்மையிலேயே சொல்ல வார்த்தை இல்லை. செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.